மேச ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம மேச ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்யவே மாட்டாங்க. தாயை போல அன்புள்ளம் கொண்டவங்களாக இருப்பாங்க. அனுதினமும் ஆண்டவனே துணை என்று வாழக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. இதனால இவங்க பயங்கரமான புத்திசாலியாக இருப்பாங்க. இவங்களை அவ்வளவு சீக்கிரம் யாராலையும் ஏமாற்ற முடியாதுங்க. இவங்களுக்கு நிகர் இவங்களாக தான் இருக்க முடியும். இவங்க நினச்சா மட்டும்தான் எதையும் இழக்கவும் முடியும், எதையும் பெறவும் முடியும். இவங்க எல்லார்கிட்டையுமே ஈஸியாக பழகிடுவாங்க. அதனால் இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் பட்டாளம் வந்து அதிக லெவலில் இருக்குதுங்க. இவ்வளவு அழகான நற்குணங்களை கொண்ட மேசராசி அன்பர்களே, எல்லாரும் நலமாக இருக்கீங்களா? ஏமா நீ வேற எங்களை பார்த்து நல்லா இருக்கியான்னு கேட்குறியே. எங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் தாங்கிக்கிட்டு நாங்கள் வாழ்கிறதே பெரிய விஷயம், நாங்கள் எப்படிம்மா நல்லா வாழ முடியும் அப்படின்னு உங்கள் மனசில் நினைக்கிறது புரியுதுங்க. மேச ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த துன்ப நிலை மாறப்போகுதுங்க. தடைகள் தாமதங்கள் காணாமல் போக போகுதுங்க. இப்போ ஏற்படக்கூடிய கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக இது நாள் இது நாள் வரைக்கும் இருள் சூழ்ந்த உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் பிரகாசம் வரப்போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் சொர்க்க வாழ்க்கையாக மாறப்போகுதுங்க. மேச ராசிக்காரர்களே, இப்போ கிரகநிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் தைரிய வீரிய ஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறாரு. பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிர பகவானும் கேது பகவானும் இருக்காங்க. ரணரோண ரோகஸ்தானத்தில் சூரிய பகவானும் புதன் பகவானும் கூட்டணியில் இருக்காங்க. சப்தமஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும் புதன் பகவானும் கூட்டணியில் இருக்காங்க. லாபஸ்தானத்தில் சனி பகவானும் ராகு பகவானும் கூட்டணியில் இருக்காங்க. இப்படி கிரகங்கள் வலம் வர்றாங்க. இந்த கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக இருள் நிறைந்த உங்கள் வாழ்க்கையில் வெளிச்சம் வரப்போகுதுங்க. உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் எல்லாம் அடுக்கடுக்காக நடக்க போகுதுங்க. உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் தடைப்பட்ட எல்லா காரியங்களையுமே இனி வரக்கூடிய காலங்களில் தங்கு தடை இல்லாமல் நடக்க போகுது. பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களோட மனசில் இருந்த மனக்குழப்பங்கள் எல்லாமே காணாமல் போகக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய திறமைகளை வெளி உலகத்துக்கு காட்டக்கூடிய காலமாக இந்த காலம் சிறந்த காலமாக இருக்குதுங்க. பெண்களே நம்மளுடைய மேச ராசிக்காரங்க இந்த உலகத்தில் எங்கிருந்தாலும் உண்மையாக உழைப்பாங்க. அரசு அதிகாரியாக இருந்தால் மக்கள் சேவையே மகேசன் சேவை மாதிரி இவங்க செய்வாங்க.
ஆஃபீஸில் மற்றவங்க வேலையை சரியாக செய்யலைனாலும் இவங்க அவங்களுக்கு உதவி செய்வாங்க. உண்மையான உழைப்பு இருக்கிற இடத்துல கோபம் வரதாங்க செய்யும். தன்னோட உழைப்புக்கான அங்கீகாரத்தை தேடுறதுல உண்மையான ராசி மேசராசியாக இருக்குதுங்க. மேசராசிக்கு மட்டும் டிசைன் டிசைனாக பிரச்சனை வரும். ஒரு பிரச்சனை முடிஞ்சால் இன்னொரு பிரச்சனை வரும். துன்பத்துக்கே துன்பம் கொடுக்குற மாதிரி சோதனைகளை கொடுக்கக்கூடிய, கடவுளுக்கே சோதனை கொடுக்கக்கூடிய ஆட்களாக இவங்க இருப்பாங்க. நம்மளை பார்க்குறவங்க யோசிப்பாங்க, என்னடா இது இவ்வளவு பிரச்சனை இருக்குதுடா சாமி, இவனுக்கு இருக்கிற பிரச்சனையை பார்த்தா தலையே சுற்றுற மாதிரி இருக்கே அப்படின்னு மற்றவங்க யோசிப்பாங்க. நம்ம என்ன சொல்லுவோம், எங்களுக்கெல்லாம் ரிஸ்க் எடுக்கிறதெல்லாம் ரஸ்க்கு சாப்பிட்ற மாதிரி. சோதனைகளை கூட சாதனைகளாக மாற்ற தைரியமாக துணிச்சலாக செயல்படுவீங்க. நீங்கள் மேச ராசிக்காரங்க என்றைக்குமே சோர்ந்து போக மாட்டீங்க. ஆட்டுக்கு வால் அளந்து வச்சுருக்காங்க அப்படின்னு பழமொழி கூட சொல்லுவாங்க. நேரம் காலம் நல்லதோ கெட்டதோ உண்மையாக உழைப்போம், தெய்வத்து மேலே நம்பிக்கை வைப்போம், யாருக்கும் துரோகம் பண்ண மாட்டோம் அப்படின்னு வாழ்ந்துட்டு இருக்கக்கூடியவங்க தான் நம்மளோட மேசராசிக்காரங்க. இப்போது விஷ்ணு பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட இந்த கிரக நிலைகளோட வாழ்க்கையில் உங்கள் வாழ்க்கையில் அடுக்கடுக்காக நல்லது நடக்க போகுதுங்க. இந்த உலகத்தில் யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியாக பணம் வச்சுருக்கவங்களா? பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றாங்களா? பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுகிறாங்களா? இதில் யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாமல் மனக்கவலை இல்லாமல் இருக்காங்களோ அவங்க தாங்க கோடீஸ்வரங்க. அவங்க தாங்க இந்த உலகத்தில் நல்ல மனுஷங்க. நீங்கள் கஷ்டப்படக்கூடிய சூழலில் உதவுவாங்க அப்படின்னு நீங்கள் யாரையாவது நினச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக கிடையாதுங்க. இந்த கலியுகத்தில் எல்லாருமே நம்மளை தேவைக்காக தான் பயன்படுத்துகிறாங்க. தேவைக்காக தான் நம்மளை பயன்படுத்துகிறாங்களா அப்படின்னு தெரியாத வரைக்கும் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறாமல் அதே இடத்துல தாங்க இருந்துகிட்ருப்பீங்க. மனப்பிரச்சனை, பணப்பிரச்சனை எல்லாமே காணல் நீராக மறைய போகுது. உங்களுடைய வாழ்க்கையே அழகாக மாறப்போகுதுங்க. கவலை இல்லாமல் நிம்மதியாக நீங்கள் தூங்க போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் முன்னேறாமல் சில பல காரணங்கள் இருக்குதுங்க. காரணங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒருத்தவங்க கிட்ட பேசும்போதும் சரிங்க, பழகும்போதும் சரிங்க, அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, நீங்கள் நல்லா இருக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்களா அப்படின்னு இடம் பொருள் ஏவல் அறியாமல் நீங்கள் எல்லார்கிட்டேயுமே யதார்த்தமாக இருக்கீங்க. எல்லார்கிட்டேயுமே யதார்த்தமாக இருக்கிறது தப்பு கிடையாதுங்க. நல்லவங்க யார் கெட்டவங்க யாருன்னு அறிஞ்சு செயல்படுறது உங்களுக்கு ரொம்பவுமே நல்லதுங்க. உங்களுடைய குடும்ப ரகசியங்களையும் தொழில் ரகசியங்களையும் மற்றவங்க கிட்ட பகிர்றதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு ரெண்டு தடவை ஆலோசனை பண்ணுறது ரொம்பவும் நல்லதுங்க. ஏன்னா இந்த உலகத்தில் நூற்றில் தொண்ணூறு சதவீதம் பேர் நீங்கள் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு தான் நினைப்பாங்க.
அந்த பத்து சதவீதம் பேர் தான் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த பத்து சதவீதம் பேரை நீங்கள் கண்டுபிடிச்சு அவங்கக்கிட்ட உங்கள் வாழ்க்கையோட ரகசியங்களை சொன்னீங்கன்னா கூட உங்கள் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையுமே வராதுங்க. அந்த தொண்ணூறு சதவீதம் பேர்கிட்ட நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ உங்கள் வாழ்க்கையோட நல்லது கெட்டதை ரகசியத்தை சொன்னீங்க அப்படின்னா அதுவே உங்கள் வாழ்க்கைக்கு பெரிய பிரச்சனையாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால் நீங்கள் ஒருத்தவங்க கிட்ட பேசும்போதும் சரி பழகும்போதும் சரி எச்சரிக்கையாக இருக்கணும். உங்களை நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களா, அவங்கள அறிஞ்சு செயல்படுறது உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்பவுமே நல்லதுங்க. மேசராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில் நல்லதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். ஸ்ரீ நரசிம்ம பெருமானை வழிபாடு செய்கிறது உங்கள் வாழ்க்கைக்கு நிறைய நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஏழை மாணவர்களுக்கு கல்வி உதவி செய்யுங்க. அதே மாதிரி யாருக்காவது உணவை தானமாக கொடுங்க. அந்த தானமாக கொடுக்கக்கூடிய நபர் வந்து இல்லாதவங்களாக இருக்கணும், உங்களுக்கு தெரியாதவங்களாக இருக்கணும், கஷ்டப்படுறவங்களாக இருக்கணும். இந்த மாதிரி ஆளுங்களுக்கு நீங்கள் தானமாக கொடுங்க. இந்த தானத்தை பண்ணுறதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செஞ்ச பாவங்கள் எல்லாமே படிப்படியாக குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் இனி வரக்கூடிய காலங்களில் ஒரு நாலஞ்சு பேருக்கு நல்லது செய்ய கற்றுக்கோங்க. அப்போ தாங்க உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும் நடக்கும். மேசராசிக்காரர்களே, உங்களுக்கு பொதுவான பரிகாரம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனி பகவானை வழிபாடு பண்ணும்போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாமே மறைஞ்சு போகுங்க. சூரிய பகவானுக்கு நீரை அர்ப்பணித்து பிரார்த்தனை செய்யுங்க. மன அமைதிக்கும் ஆரோக்கியத்துக்கும் இலி இது வழிவகுக்குங்க. உங்களுடைய எண்ணம் போல் உங்கள் வாழ்க்கை நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கே துளி அளவு கூட இடம் கிடையாதுங்க. நம்மளோட மேசராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் இப்போது வரக்கூடிய நாட்கள் ரொம்பவே சூப்பராக இருக்க போகுதுங்க. அஸ்வினி நட்சத்திரம் உங்களுக்கு இப்போது குடும்பத்தில் அமைதி ஏற்பட போகுதுங்க. உங்களுக்கு வார்த்தைகளுக்கு மதிப்பு கூட போகுதுங்க. குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்க போகிறீங்க. பிள்ளைகளிடம் அன்பு அதிகரிக்க போகுது. அவங்களோட நலனில் அக்கறை காட்ட போகிறீங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. உங்கள் குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்க போகுது. உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய நாட்களாக அமைஞ்சிருக்குதுங்க. அடுத்ததாக மேசராசியில் இருக்கக்கூடிய பரணி நட்சத்திரம் உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. தொழில் வியாபாரம் தொடர்பாக இழுபறியாக இருந்த சில பிரச்சனைகள் நல்ல முடிவுக்கு வரப்போகுதுங்க.
எதிர்பார்த்த பணம் வந்து சேரப்போகுது. ஏற்கனவே வியாபாரம் தொடர்பாக செஞ்சு பாதியில் நின்ற பணிகளை மீண்டும் செஞ்சு முடிக்க போகிறீங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்க முன்னேற்றம் காண போகிறீங்க. பணவரத்து திருப்தியாக இருக்க போகுதுங்க. புதிய பொறுப்புகள் ஏற்படலாம். அந்த பொறுப்புகளை நீங்கள் செய்கிறது தான் நல்லது. உங்களோட பொறுப்புகளை அடுத்தவங்க கிட்ட நீங்கள் ஒப்படைக்க வேணாம். ஒருத்தவங்க கிட்ட பேசும்போதும் சரிங்க, ஒரு செயலை செய்யும் போதும் சரிங்க, இந்த செயலை செஞ்சால் நமக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, நம்மளை சுற்றி இருக்கவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னு ஒன்றுக்கு ரெண்டு தடவை ஆலோசனை பண்ணி செயல்படுறது உங்களுக்கும் நல்லது, உங்களை சுற்றி இருக்கவங்களுக்கும் நல்லதுங்க. அடுத்ததாக கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதங்க. உங்களுக்கு இப்போது நல்ல நாட்கள் எல்லாமே வரப்போகுதுங்க. பேச்சில் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் நீங்கி பிரிந்தவர்கள் மீண்டும் நட்பு பாராட்ட போகிறாங்க. பணவரத்து அதிகமாக போகுது. மனசில் புது தெம்பும் உற்சாகமும் உருவாக போகுதுங்க. எதிர்பாராத உதவியால் உங்கள் வாழ்க்கையில் நல்லதெல்லாம் நடக்க போகுது. இது நாள் வரைக்கும் இருள் சூழ்ந்து கிடந்த உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் சந்தோஷம் நிலச்சிருக்க போகுதுங்க. மேசராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. மேசராசி கால புருஷனுடைய சக்கரத்தில் முதல்ல சுழலக்கூடிய ராசிங்க. வலிமையான கிரகம்னு சொல்லக்கூடிய செவ்வாயை அதிபதியாக கொண்ட ராசி. இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு முன்னையும் தெரியாது பின்னையும் தெரியாது, சிவனேன்னு வாழுவாங்க. எல்லாமே நல்லது அப்படின்னு நம்புவாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பதிவு எதுக்கு அப்படின்னா, இரநூறு வருஷங்களுக்கு பிறகு உருவாகக்கூடிய கேந்திர திருஷ்டி யோகத்தால் குறிப்பாக மேச ராசிக்கு, அதாவது சூரியன் மற்றும் குருவினோட இணைவின் காரணமாக மேச ராசியினோட பனிரெண்டு ஆண்டு கால கஷ்டங்களை சரி பண்ண போகிறாங்க. பனிரெண்டு ஆண்டுகள் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே இப்போ சந்தோஷமாக மாறப்போகுதுங்க. அதை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது கடந்த ரெண்டு மூணு வருஷங்களாகவே நீங்கள் சொல்லுவீங்க, உங்கள் மனசுக்குள்ளே இருக்குல்ல, எதுலேயுமே நம்பிக்கையே வரலமா, எதை பண்ணாலும் அதுக்கு முடிவு கிடைக்கல, முயற்சி எல்லாமே மண்ணோட கலந்து போகுது. ஆனால் இப்போ கேளுங்க, அந்த காலம் முடிஞ்சாச்சுங்க. இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகு இப்போ இந்த நல்ல நாட்கள்லேருந்து சூரியன் குருவை நேராக பார்க்குறாரு. அதாவது ஒளியும் ஞானமும் இணையும் மாபெரும் சக்தி உங்கள் ராசிக்கே வேலை போகுதுங்க. இதுதான் கேந்திர திருஷ்டி யோகம். இது ஒரு ஜாதகத்தினுடைய யோகம்ங்க. தம்பிகளா தங்கைகளா, இது உங்கள் வாழ்க்கையை ஒரு திருப்பத்துக்கு கொண்டு போக போகுது. உங்கள் உடம்புக்குள்ள நெருப்பு மாதிரி இருந்த ஆசைகள் எல்லாமே இப்போ ஜொலிக்க போகுது. நீங்கள் நம்பிக்கை இழந்த அந்த நொடியில் கூட இப்போ குரு பகவான் ஜாதகத்தில் ஒளி வைக்க ஆரம்பிச்சாச்சு. நீங்கள் வந்து வெளியே வருவீங்க.
சிறப்பாக சூரியன் அந்த குருவோட ஒளியோடு சேர்ந்து என்னோட ஒளியை நான் தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரகாசிக்க போகிறீங்க. இந்த ரெண்டு ஒளிகளும் சேரும்போது மேச ராசிக்காரர்கள் அந்த நட்சத்திரங்களையும் தாண்டி ஒளிர போகிறீங்க. இப்போது நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன? உங்கள் ராசி வாழ்க்கையில் வரப்போகும் முழுமையான மாற்றத்தோட சாத்தியங்க. இனி ஒவ்வொரு நாளும் உங்கள் பேரை சொல்லும். ஆனால் உங்கள் பேருக்கு முன்னாடி அதிர்ஷ்டம் வரும். யானை வரும் பின்னே மணியோசை வரும் முன்னே அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு முன்னாடி அதிர்ஷ்டம் வந்து நிற்குங்க. அது என்ன ஏதுங்கிற நான் தெளிவாக பார்க்கலாங்க. இந்த அரிய கேந்திர திருஷ்டி யோகம் உங்கள் வாழ்க்கைக்கு என்ன எப்படி மாற்ற போகுது? முதல்ல இந்த கேந்திர திருஷ்டி யோகம்னா என்ன, அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாங்க. அதனால் உங்களுக்கு என்ன பலன் அப்படிங்கிறது சொல்கிறேன். இப்போ ஜோதிட ரீதியாக நம்ம மனுஷனோட வாழ்க்கையில் பனிரெண்டு பாவங்களாக பிரிக்கிறேங்க. முதல் பாவம், இரண்டாம் பாவம், மூன்றாம் பாவம்னு சொல்லிட்டு பனிரெண்டு பாவங்களில் அதில் முதல் நான்கும் ஏழாம் பத்தாம், அதாவது இந்த பத்து இந்த பாவங்கள் தாங்க கேந்திர பாவங்கள். இதுதான் நம்மளுடைய வாழ்க்கையில் தூண்களாக நிற்கக்கூடியது. ஸோ முதல் பாவம் நம்மளுடைய உடல், நம்மளுடைய மனசு, நம்மளுடைய தன்மை. நான்காம் பாவம் இடம், குடும்பம், அமைதி. ஏழாம் பாவம் உறவு, கூட்டணி, திருமணம். பத்தாம் பாவம் தொழில், புகழ், அதிகாரம். இது எல்லாத்தையுமே குறிக்குதுங்க. இப்போ சூரியன் ஒரு பாவத்தில் இருக்க அதற்கு நேராக குரு ஒருத்தர் வந்து பார்க்கறது, குரு வந்து ஒருத்தரை ஒருத்தரை பார்க்கறது. இந்த கேந்திர பாவத்தில் இந்த இருந்த பார்வைகள் தான் இந்த கேந்திர திருஷ்டி யோகம். முதல்ல திருஷ்டினா என்ன தெரியுங்களா? பார்வை தாங்க. கண் திருஷ்டி, கண் திருஷ்டின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? கண் பார்வை தான் பொல்லாத கண்ணு பாவம் அப்படிங்கிறது, பொல்லாத கண் திருஷ்டி, புரியுதுங்களா? ஸோ இப்போது உங்களுக்கு சூரியன் துலாம் ராசியில் இருக்கிறாரு. அந்த நேரத்தில் குரு ரிஷபத்தில் இருக்கிறாரு. அதாவது சூரியன் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து குருவோட பார்வை அப்படிங்கிறது கேந்திர கோணத்தில் விழுதுங்க. இது வந்து அரிய தெய்வீக கோண அமைப்பு. ஏன்னா சூரிய அதிகாரம், ஒளி, நம்பிக்கை, உயிர், சக்தி. குருவை பொறுத்த வரைக்கும் அறிவு, பரிவு, தெய்வீக வழிகாட்டல், நன்மை. இந்த ரெண்டு பேருமே எதிரெதிராக இருந்தாங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை கனவு எவ்வளவு அஸ்தமனமாக இருக்கட்டுங்க, இருண்டு போய் இருக்கட்டும், அதை வெளிச்சத்திற்கு கொண்டு வரக்கூடிய ஒளியாக இந்த ரெண்டு கிரகங்களும் உங்களுக்கு வேலை செய்கிறாங்க. குறிப்பாக மேசராசியோட வாழ்க்கை ஒளிரப்போகுது, இது வந்து உறுதிங்க. சூரியன் குருவும் இணையும் போது உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மாற்றம் என்ன தெரியுங்களா? இருட்டு நீங்கி ஒளி விலகுங்க, ஒளி பிறக்கும், குழப்பங்கள் நீங்கி தெளிவு வரும், தாமதம் நீங்கி சாதனைகள் தொடங்கும். இது வெறும் வார்த்தைகள் அல்லங்க. சூரியன் தான் உங்களுடைய அகம், நம் உயிர். குரு தான் வந்து ஞானம், நம் வழிகாட்டி. இவங்க ரெண்டு பேருமே இணையறதால என்ன ஆகுதுன்னா உயிர் சக்தி ப்ளஸ் ஞான சக்தி ரெண்டுமே சேர்ந்து தெய்வ சக்தியாக உங்கள் வாழ்க்கையில் தீப யோகம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தீயை அழிக்கும் மொழியாக உங்களுக்கு வரப்போகுதுங்க. மேசராசி இருட்டை விட்டு வெளியே வரப்போகிறீங்க. உங்களுக்குள்ளே இருக்கிற இருட்டாக இருக்கட்டும், உங்கள் வாழ்க்கையில் இருண்டு போன நிலையாக இருக்கட்டும், யோகம் அதை மாற்றுது. ஸோ மேசராசியை பொறுத்த வரைக்கும் தொழில் பண்ணுறியா, உத்தியோகம் பண்ணுறியா, குடும்பம் எப்படி இருக்கும், கல்வி எப்படி இருக்கும், உங்கள் திறமைகள் எப்படி இருக்கும், உங்கள் மனநிலை எப்படி இருக்கும், உங்கள் நம்பிக்கை எப்படி இருக்கும், இப்படி ஒட்டு மொத்தமாக எல்லா விதமான கேள்விகளுக்குமே நான் பதில் சொல்கிறேங்க. மண்ணில் புதஞ்சு போன விதை இப்போ முளைச்சது போல் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இப்போ பலன் கிடைக்க போகுதுங்க. முடிஞ்சால் நான் மண்ணோட மண்ணாக போயிட்டா நான் என்ன செஞ்சாலும் அட அட பாழாக போகுதுடா அப்படின்னு சொன்னீங்க. அந்த பாழாக போனதை எல்லாமே இப்போ உங்களுக்கு பலன் தரப்போகுதுங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் அத்தனையுமே உங்களுக்கு நடக்க போகுதுங்க. எந்தெந்த விஷயங்களுக்கெல்லாமே கஷ்டப்பட்டீங்களோ அது எல்லாமே இப்போ பலன் தரப்போகுது. முதல்ல தொழில் பண்ணுறீங்க. பத்தாம் பாவத்தில் குருவோட பார்வை விழறதுனால புதிய பொறுப்புகள், பதவிகள், வெளிநாட்டு வாய்ப்புகள், தாமதமான வளர்ச்சியில் வேகம் நடக்குங்க. அதிகாரி கிட்டேருந்து பாராட்டு வரும். இது வந்து உத்தியோகத்தில் பொருந்துங்க. தனியார் தொழிலில் இருங்க, அரசாங்க உத்தியோகத்தில் இருங்க, ஆனால் சிறப்பாக இருப்பீங்க. அடுத்தது பணம், பொருளாதார பலன். சூரியன் ஒளியையும் குருவோட வளர்ச்சியும் குறிக்குது. இது ரெண்டும் இணையிறதுனால பணத்தில் பெரும் பெருக்கம் வரப்போகுதுங்க. சொத்து, நிலம், வண்டி, வாகனம் எல்லாமே வாங்கக்கூடிய வாய்ப்புகள் அமையுதுங்க. கடன் இருந்த இடம் தெரியாமல் மறையுது. சேமிப்பு பல மடங்கு உயரப்போகுதுங்க. குடும்ப அமைதி, நாள் பிரிவுகள், சண்டை சச்சரவு எதுவுமே சரியாக இல்லை. வீட்டில் நிம்மதிக்கு இடமே இல்லை. எந்த ஒரு நல்ல காரியமும் நடக்கலை, திருமணம் நடக்கலை, எதை தொட்டாலும் தடையாக இருக்குது, எதை தொட்டாலும் சண்டை சச்சரவாக வருது. இது எல்லாத்துக்குமே மாற்றம் வருதுங்க. எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முடிவு வந்துருச்சு. வீட்டில் மகிழ்ச்சி, ஒற்றுமை, பாசம் பெருகுங்க. இல்லம் முழுவதும் மங்களம் நிறைந்ததாக மாறப்போகுது. அடுத்தது கல்வி, திறமை, மாணவர்கள் மிகச்சிறந்த முன்னேற்றத்தை வாழ்க்கையில் பார்க்க போகிறீங்க. வெளிநாட்டு கல்வி வாய்ப்பு, உங்களுக்கு படைப்பாற்றல், அறிவாற்றல் பல மடங்கு உயரப்போகுதுங்க. குறிப்பாக நான் வந்து அரசாங்க உத்தியோகத்துக்கு படிச்சுட்ருக்கேன், எனக்கு எப்படி வாழ்க்கை இருக்குது அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் தொட்டதெல்லாம் வெற்றின்னு நான் சொல்லிட்டேங்க. அரசாங்க உத்தியோகம் என்ன, அரசியல்வாதியாக இருந்தால் என்ன, எல்லாத்துலேயுமே தூள் பறக்க போகுதுங்க. சிறப்பாக இருப்பீங்க. நீங்கள் நினச்சது எல்லாமே கைகூடி வரும். உங்களுடைய மனநிலையை பொறுத்த வரைக்கும் இது நாள் வரைக்கும் சூசைட் பண்ணிக்கிற நிலைமையில கூட இருந்திருப்பீங்க. மன அழுத்தம், தனிமை, தைரியமே கிடையாதுங்க. ஆனால் இப்போ புதிய நம்பிக்கை, உற்சாகம், தெளிவு உருவாகுது. என்ன பண்ணாலும் என்ன பிரச்சனை இருந்தாலும் அதுக்கு ஒரு கிளியர் கட்டாக இருக்குங்க. இருக்கக்கூடிய பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு நீங்கள் வாழ போகிறீங்க.
இன்னும் சொல்லப்போனால் கடந்த ரெண்டு மூணு வருஷம் மேச ராசிக்காரர்களுக்கு வந்து பல தடைகளை அனுபவிச்சிருப்பீங்க, தாமதங்களை அனுபவிச்சிருப்பீங்க, நம்பிக்கை இல்லாமல் இருந்திருப்பீங்க. ஆனால் அந்த யோகம் அப்படிங்கிறது ஒரு அரிசியை தூக்கி நீங்கள் கையில் பிடிச்சாலும் சரி அது பொன்னாக மாறக்கூடிய காலம். முன்னாடி நான் சொன்னேன், நீங்கள் மண்ணில் போட்ட விதை மாதிரி முளைக்கக்கூடிய காலங்க. சிலருக்கு வெளிநாட்டு வாய்ப்பு, சிலருக்கு அரசாங்க பதவி, சிலருக்கு திருமண நிச்சயம், சிலருக்கு புதிய தொழில் ஆரம்பம். அது எப்படி பார்க்கறது தெரியுமா? நீங்களே உங்கள் வாழ்க்கையில் புதிய பக்கம் திருப்புற மாதிரி இருக்குங்க. இதில் குறிப்பாக மேசராசி ஆண்களுக்கு தொழிலில் புதிய உயரம் தொட போகிறீங்க. குடும்பத்தில் மதிப்பு மரியாதை உயரப்போகுது. வெளி வட்டாரத்தில் பேரு புகழோட பெரிய பதவிகளுக்கெல்லாம் உண்டானவர்கள் நீங்கள். நண்பர்கள்கிட்ட நல்ல செல்வாக்கு இருக்கும். பெண்களுக்கு வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி பெரிய பெரிய மரியாதை மாலை அந்த மாதிரி கிடைக்குங்க. நீங்கள் இருக்கக்கூடிய இடம் எல்லாமே சிறப்பாக இருக்கும். பிள்ளைகளால் முன்னேற்றம், பிள்ளைகளுக்கு திருமணம், பிள்ளைகளினுடைய வெளிநாட்டு வாழ்க்கை அப்படி போகுங்க. தைரியம், முடிவெடுக்கக்கூடிய திறன் அதிகமாகுது. மாணவர்கள் போட்டித் தேர்வில் வெற்றி, கல்வியில் வெளிப்படையான உயர்வு. இதில் தொழிலாளர்கள் ஒருத்தன் கீழே வேலை பார்க்குறீங்க அப்படின்னா மேலதிகாரிகளை விட சம்பளம் உயர்வாக பெறுறதுக்கான வாய்ப்பு. வணிகத்தில், வியாபாரத்தில், தொழிலில்.